நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா விதமான துன்ப வேளைகளிலும் கஷ்ட வேளைகளிலும் கண்ணீர் வேளைகளிலும் ஆண்டவரை நாம் நம்பி இருக்கும்போது ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார் என்று எசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தை கூறுகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம்: ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாறை என்று கூறுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார், இந்த உலகத்தை வென்றார். பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றையும் அவர் சுகமாக்கினார். நாமும் கடவுளில் நம்பிக்கை வைத்து வாழும் பொழுது என்றும் உள்ள கற்பாறையாக ஆண்டவர் நமக்கு ஆறுதலும் ஆசீரும் அற்புதமும் செய்வார். எனவே ஆண்டவரிடத்திலே நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் வாழ்க்கையும் ஒப்பு கொடுப்போம். அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று மரியாள் நம்பினாள். நாமும் நம்புவோம். இறைவன் நமக்கு எல்லா அற்புதங்களையும் செய்து எல்லா அற்புதங்களையும் கொடுத்து நம்மை வாழ வைப்பார்.